Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Anubhava Pathiyam அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 12 வருஷம் வந்து ஒரு இடத்த வந்து நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து Anubhava Pathiyam அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பட்டா வந்து ஒருத்தர் பேரில் இருக்கும், பத்திரம் எல்லாம் ஒருத்தர் பேரில் இருக்கும். ஆனால் வந்து அந்த இடத்த வந்து நான் ரொம்ப நாளாக வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல எனக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறதான் வந்து Anubhava Pathiyam அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Anubhava Pathiyam படி வந்து அந்த 12 வருஷம் வந்து ஒரு இடத்துல இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து அவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு நார்மலான வந்து ஒரு டாக் இருக்குது. ஸோ அது வந்து உண்மை கிடையாது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவருக்கு தெரிந்தே அந்த இடத்த வந்து 12 வருடங்கள் ஒருத்தர் அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னா, அதாவது எந்த ஒரு வாடகையோ குத்தகையோ எதுவுமே கொடுக்காம ஒருத்தர் வந்து அனுபவிக்கிறாங்க, அது வந்து அந்த நில உரிமையாளருக்கும் தெரியும் அப்படின்னா அதுக்கு வந்து அனுபவ பாத்தியம் கொண்டாட முடியும், உரிமை கோர முடியும் அப்படிங்கிற ஒரு வேர்டை வச்சுட்டு தான் வந்து இந்த இவ்வளோ பிரச்சனையும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து நிறையா வந்து சரத்துகள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் படிக்காமல் ஸோ ஒரு லைனை மட்டும் படிச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு வந்து எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஸோ அதுதான் வந்து இந்த தவறுக்கு முற்றிலும் காரணம். ஸோ அதாவது ஒருத்தர் பேரில் வந்து பத்திரம் இருக்குது, ஒருத்தர் அந்த அவங்க பேர்லேயே வந்து பட்டாவும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எத்தனை வருஷம் அங்கே இருந்தாலும் நீங்கள் Anubhava Pathiyam கோர முடியாது. அப்படியே வந்து பண்ணீங்க அப்படின்னாலும் ஸோ அது வந்து நம்ம லீகலாக நிரூபிக்க முடியாது. அப்படி நிரூபித்தாலும் கோர்ட்டு வந்து அதை ஏற்றுக்காது. ஸோ ஏன்னா வந்து பத்திரமும் பட்டாவும் ஒரு இடத்துல இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு லேண்ட் இருக்கும், ஒருத்தர் வந்து ஒரு டவுனில் சிட்டியில் இப்போ சென்னையில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு இடம் இருந்திருக்கும். ஸோ அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் வந்து அங்கேயே இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் வந்து நீ வந்து இடத்துல நாங்கள் சென்னையில் இருக்கேன், நீங்கள் வந்து இங்கே பார்த்துக்கப்பா, நீங்கள் வந்து ரொம்ப நாள் விவசாயம் பண்ணிகிட்டு இருங்க, நீங்கள் அதில் வர்ற வருமானத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்போ வந்து என்ன அப்புறம் அந்த இடத்த பாதுகாக்கிறதுக்கு ஒரு பொறுப்பான ஆள் தேவை அப்படின்னு அதை வந்து உங்களை நியமிச்சிருக்காங்களே தவிர உங்களுக்கு அந்த இடத்த எழுதி கொடுக்கவோ எதுவோ வந்து பண்ணல. புரியுதுங்களா? ஸோ அப்போது அது வந்து என்னென்னா Anubhava Pathiyam அப்படிங்கிறதுக்குள்ளே அது வரவே வராது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கார்டியனாக அந்த இடத்துக்கு வந்து ஒரு கார்டியனாக உங்களை வந்து நிரூபிச்சிருக்காங்க, நியமிச்சிருக்காங்களே தவிர உங்களுக்கு வந்து அந்த இடத்த கொடுக்கல. ஸோ அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வாடகைக்கு இருந்தாவே வந்து என்னோட இது Anubhava Pathiyam கொண்டாட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக முடியாது. ஸோ வாடகைக்கு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வாடகையை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க. ஒரு வேளை வந்து அந்த வாடகைக்கு பத்திரம் எழுதியிருக்காங்க, அதாவது அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து Anubhava Pathiyam அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஸோ ஒரு வேளை வந்து இந்த அக்ரிமெண்ட்லாம் போடாமல் இருக்காங்க, ஒரு 12 வருஷம் அங்கே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா Anubhava Pathiyam கொடுப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஆன்லைனில் ரெண்ட்டெல்லாம் பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் அவங்க ப்ரூஃபாக வச்சுக்குவாங்க. ஸோ ப்ரூஃபாக வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்க வாடகை தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத ஈஸியாக வந்து அவங்களால ப்ரூஃப் பண்ண முடியும். ஸோ நமக்கு வந்து ஒருத்தர் இடமே இல்லை, நம்ம இடமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை அனுபவிச்சிருக்காக மட்டுமே வந்து அது நம்மளோட இடமா வந்து மாறிடும் அப்படிங்கிறது எந்த வகையிலும் நியாயமும் கிடையாது. ஸோ அதுக்காக வந்து Anubhava Pathiyam வந்து நியாயம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, எதையெல்லாம் வந்து அனுபவ பாத்தியமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழி இருக்குது. அந்த வழி வந்து ஒரு ப்ரைவேட் ஒருத்தர் ஒரு நபரோட வழி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வழியை வந்து ஒரு பொதுமக்கள் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இப்போ 20 வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் அவர் வேலியை போட்டு அடைக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொதுமக்கள்லாம் சேர்ந்து எனக்கு வந்து இந்த இடம் வந்து நாங்கள் பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த தடம் வந்து அனுபவ பாத்தியத்தில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கவர்மெண்ட் டைரெக்டாலாம் அந்த வழியை எடுத்துட முடியாது. ஸோ அதுக்கு வந்து ஒன்று காம்பன்சேஷன் கொடுத்து இது எடுக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம், இல்லை அப்படின்னா அந்த இடம் வந்து அவங்களுக்கு தான். அப்போது கோர்ட்டில் கேஸ் போட்டீங்க அப்படின்னா அந்த அவருக்கு தெரிஞ்சே வந்து அதை வழி விட்டுருக்காரு, 20 வருஷம் வழி விட்டுருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து கன்சிடரேஷன் வந்து பண்ணுவாங்களே தவிர கண்டிப்பாக இவங்களுக்கு தான் வந்து அந்த சொத்து, அதாவது பொதுமக்களுக்கு தான் வந்து அந்த சொத்து அப்படின்னு தீர்ப்பு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அதை அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பெருந்தன்மையாக வந்து அந்த தடத்தில் வந்து வழி விட்டு பொதுமக்கள் நடந்துக்கிட்டோம்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அவருக்கு தேவைப்படுறப்ப அடைச்சிருவார். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நியாயமான ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா அனுபவ பாத்தியம் அப்படிங்கிறத தவறாக புரிஞ்சுட்டு 12 வருஷம் ஒரு அந்த கால வரையறை சட்டம் வந்து 12 வருஷம்னு சொல்லுது. அந்த 12 வருஷத்தை வந்து நம்ம பிடிச்சிட்டு 12 வருஷம் நான் அந்த இடத்துல அனுபவிச்சுட்டேன், இல்லை விவசாயம் பண்ணிட்டேன், இல்லை வந்து ஏதாவது பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து அந்த இடத்துல உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலும் கரெக்ட் கிடையாது. அது கோர்ட்டில் கேஸ் போட்டிங்க அப்படின்னாலும் அந்த அளவுக்கு வந்து நிற்காது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து இந்த அனுபவ பாத்தியத்தை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் போட்டிங்க அப்படின்னா இது வந்து கேஸ் போட்டவங்களுக்கு தான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா அதை வந்து நம்ம நிரூபிக்கணும். 12 வருஷம் இங்கே தான் இருந்தேன் அப்படின்னு நிரூபிக்கிறதே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஹடிலாக தான் இருக்குமோ தவிர ஈஸியாக வந்து நம்மளால் 12 வருஷம் இங்கே இருந்து நிரூபிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்து அவங்க பக்கம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அனுபவ பாத்தியம் எதுக்கெல்லாம் வந்து சாத்தியம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.